Hello friends, welcome to Penmani. தோடு, வளையல், மோதிரம், மூக்குத்தி, கொலுசு, ஒட்டியாணம் என பாரம்பரியமாக நாம் அணியும் ஒவ்வொரு நகைகளும் நமக்கு நன்மைகளை தரக்கூடியவை. குறிப்பாக கை விரல்களில் அணியக்கூடிய மோதிரம் பதற்றத்தை குறைத்து மனதை அமைதியாக்கும் ஆற்றல் பெற்றது. ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் மோதிரம் அணிவது நல்லது என்று கூறப்படுகிறது. சுழலக்கூடிய ஸ்பின்னர் வகை மோதிரங்கள் பதற்றத்தை குறைக்கும் விஷயத்தில் அதிக பலன் அளிக்கின்றன. சுழலும் மோதிரங்களில் விரலை ஒட்டியவாறு அமையும் உள்பகுதியில் இருக்கும் பட்டை மட்டும் சுழலக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படுகிறது. சுழலும் மோதிரங்கள் தாமிரம், பித்தளை, ஸ்டெர்லிங் வெள்ளி மற்றும் மரத்தால் வடிவமைக்கப்படுகின்றன. சுழலும் மோதிரங்களில் உள்ள சிறிய மணிகள் கொண்ட உள்பட்டையை மட்டும் சுழற்றுவது மனதை ஒருமுகப்படுத்தவும் அமைதிப்படுத்தவும் உதவும். இது நமக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். பதற்றமாக இருக்கும் சமயங்களில் பெரும்பாலானவர்கள் நகங்களை கடிப்பார்கள். தாங்கள் அணிந்திருக்கும் கழுத்து செயின் அல்லது மோதிரங்களை திருகிக் கொண்டு இருப்பார்கள். இதே நடைமுறைதான் சுழலும் மோதிரங்களிலும் பின்பற்றப்படுகிறது. நீங்கள் பதற்றமாக இருக்கும் சமயங்களில் கண்களை மூடிய நிலையில் உங்கள் விரலில் அணிந்திருக்கும் மோதிரத்தில் உள்ள சுழலும் மணிகளை சுழற்றியபடி ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். இவ்வாறு 15 நிமிடங்கள் வரை செய்யும் போது மனமும் உடலும் பதற்றம் குறைந்து ஓய்வு நிலையை அடையும். சுழலும் மோதிரங்கள் பெரும்பாலும் தியானம் செய்யும் போது அணியப்படுகின்றன. மற்ற நேரங்களில் இவற்றை அணிவது பதற்றம், பயம் போன்ற உணர்ச்சிகளை சீராக்கி நினைவாற்றல் மற்றும் கூர்மையான சிந்தனையை அதிகரிக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும். மூளையில் உள்ள சுரப்பிகள், தைராய்டு சுரப்பி, முதுகுத்தண்டு, வயிறு, கணையம் மற்றும் சில உள்ளுறுப்புகளின் வர்ம புள்ளிகள் பெருவிரலில் உள்ளன. கண் பார்வை, மனநிலையை சமன்படுத்துவதற்கான புள்ளிகள் சுட்டு விரலில் உள்ளன. தலை, மூளை, சைனஸ், பல், கண், தோள்பட்டை மற்றும் கழுத்தை இணைக்கும் பகுதிக்கான புள்ளிகள் நடுவிரலில் உள்ளன. இதயம், நுரையீரல் மற்றும் காதுக்கான புள்ளிகள் மோதிரம் அணியும் விரலில் உள்ளன. இந்த விரல்களில் மோதிரம் அணியும் போது இவற்றில் உள்ள வர்ம புள்ளிகள் தூண்டப்பட்டு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுண்டு விரல் தவிர மற்ற அனைத்து விரல்களிலும் மோதிரம் அணிவதால் உடல் மற்றும் மன ரீதியான ஆரோக்கியம் மேம்படும் என்று கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.